வெள்ளி விழாங்கிற படம் 72ல. அப்போ அவருக்கு ஒரு ஹார்ட் அட்டாக் வருது. நான் தொடர்ச்சியாக ஆர்டிஸ்ட் வச்சுட்டு பண்ணி 3 ஷிஃப்ட்டு அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு ஒரு இடைவிடாத உழைப்பு, சிகரெட், இது ஒரு கெட்ட பழக்கம் இருந்தது.
சொல்லியிருக்கீங்களா என்னைக்காவது அப்பா விடுங்கன்னு சொல்லிட்டு?
அப்ப தெரியாதுங்க எனக்கு. அப்ப தெரியவே தெரியாது. சின்ன பொண்ணா எனக்கு. அதான் சொல்றேனே, அவர் எப்படிதான் அப்படி இருந்தாருன்னு தெரியல.
<laughs> வீட்டுக்கு தெரியாமலே.
தெரியாமலே இருந்தது, விட்டாச்சு அப்புறம்.
<laughs>
ஸோ அப்போ வந்து அந்த 72 போது டாக்டர் சொல்லியிருக்காரு அப்பதான், இந்த மாதிரி நீங்க மறுபடியும் உங்களுக்கு ஒரு வாழ்க்கை வேணும்னா நீங்க you have to quit smoking. So அன்னைக்கு அந்த லேடி வெல்லிங்டன் ஹாஸ்பிட்டலில் அந்த டாக்டருக்கு முன்னாடி முடிவு பண்ணிட்டார், ஓகே நான் இனிமேல் தொடமாட்டேன் அதன்ட்டு. அதுக்கப்புறம் he has been அந்த ரெஸ்ட், ஒரு 6 மாதம் ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டாங்க டாக்டர்ஸ், வேற ஒன்றும் பண்ணக்கூடாதுன்ட்டு. அப்போ he has been thinking a lot. சரி இப்போ எனக்கு இது ஒரு மறுவாழ்வு கிடச்சிருக்கு, ஸோ இதை வச்சு இது எதுக்காக எனக்கு இந்த மறுவாழ்வு, ஸோ நான் என்ன மாதிரி இது வரைக்கும் நான் என்ன மாதிரி படங்கள் பண்ணினேன், என்ன என்ன பண்ணணும் நான் இனிமே, ஸோ இப்படி இந்த மாதிரி படங்கள் பண்ணியிருக்கேன், ஃப்யூச்சருக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது அவர் ரொம்ப சீரியஸாக திங்க் பண்ணியிருக்கார்.